முன்னிரண்டு மலர் எடுத்தால் என் மீது தொடுத்தாள். முன்னிரண்டு மலர் எடுத்தால் என் மீது தொடுத்தாள். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். என் 2 16 வயது. காதலந்த நடையில் காதலையும் அளந்தாள். காதலந்த நடையில் காதலையும் அளந்தாள். அந்த காலமகள் பெற்ற மயில் இரவினிலே மலர்ந்தாள். காலமகள் பெற்ற மயில் இரவினிலே மலர்ந்தாள். என் 2 16 வயது. சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோ. சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். இரு துன்பம் போன்ற இன்பத்தில் இருவருமே மிதந்தோம். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே மிதந்தோம்.
12 16.
என் 2 16 வயது. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் 2 16 வயது. அருமையான இருந்தாலும் இவள் அழகை வர்ணிப்பதென்றால் காலமும் நேரமும் கடந்து செல்லாமல் அப்படியே அசையாது இருந்தால் கூட ஊழியர் காலம் முடியும் வரை இவள் அழகை வர்ணித்துக் கொண்டிருக்கலாம். அப்படியா? சரி, நான் என்ன செய்வேன்? வந்த நேரத்தில் நான் பண்ண முடியும். ஆக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்காக.